மீசையெல்லாம் முறுக்கி விட்டுறேன். இப்ப முறுக்கலாம் தானே, வேற எப்ப முறுக்கிறது?
போயிட்டியா?
ஆரம்பிக்கலாமா?
சொல்லலாம்.
சொல்லலாமா?
அங்க பார்த்து நான் நடிக்க போறீங்கண்ணே. ஆ வந்துட்டு எடுத்துரு. கலங்கிடுவியா? நல்லா வாங்கிங்க சார். கையில செய்தியெல்லாம் கேட்குறாங்க அவங்க. ஆ சொல்லுங்க. ஆ தூக்கி.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை எண் 108/2024 தேதி 28/2/2024 அந்த எஃப்ஐஆரில் ஒரு 9 பேரை எஃப்ஐஆரில் குறிப்பிட்ட 9 பேரை அதை குற்றவாளியாக குறிப்பிட்டு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. அதில் 5 பேரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க காவல்துறை. மீதி 4 பேரை அரெஸ்ட் பண்ணல. இந்த அரெஸ்ட் பண்ண 5 பேரில் 4 பேருக்கு இன்றையோட 90 நாள் முடிவடைஞ்சதுனால நீதிமன்றமே தன்னிச்சையான பெயிலில், ஸ்டாச்சுட்டரி பெயில்னு சொல்லுவாங்க, தன்னிச்சையான பெயில், இந்திய அரசியலமைப்பு சட்டம் 21ல 162ல 167 2ங்கிற பிரிவின் கீழே 90 நாட்குள்ள குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய காவல்துறை தவறிட்டா அந்த ரிமாண்டுக்கு எடுத்த குற்றவியல் நீதிமன்றமே, முதன்மை குற்றவியல் நீதிமன்றமே அவங்கள தன்னிச்சையாக பெயிலில் உள்ளான்னு ஒரு சட்டப்பிரிவு 162ல 167 2ங்கிற பிரிவு இருக்கு. அதன் பின் இன்றைக்கு நீதிமன்றம் அதில் வழக்கில் கைது செய்யப்பட்ட 5 பேரில் 4 பேர் 90 நாள் முடிவடைந்த நிலையில இன்னைக்கு விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் இந்த வழக்கில் கைது செய்யப்படாத இன்னும் 4 நபர்கள் இருக்காங்க. இந்த வழக்கே ஒரு வினோதமான வழக்கு. என்ன வழக்குன்னா, ஆதீனம் ஒரு ஆபாச பட சர்ச்சையில சிக்கினாரு, இருக்காரு, அதை வச்சு மிரட்டி பணம் கேட்டதாக தான் இந்த வழக்கே புனையப்பட்ட வழக்கு. இந்த வழக்குல இன்னும் 4 பேரை கைது பண்ணல. அந்த 4 பேருமே இந்த வழக்குக்கு மிக முக்கியமான நபர்கள். இதுல குற்றச்சாட்டுல இந்த எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்க 2வது நபரான செந்தில் தான் இந்த மடத்தோட மடாதிபதியோட உதவியாளர். அவர் இன்று வரை அந்த வழக்குல கைது செய்யப்படல. அவருக்கு எந்த நீதிமன்றமும் பெயிலும் கொடுக்கல, அவர் கைது செய்யப்படல. அது மாதிரி இதுல மூணாவதா இதுல ஆறாவதா குற்றம் சாட்டப்பட்டிருக்க திமுக ஒன்றிய செயலாளர் விஜயகுமார், செம்பனார்கோவில் ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் இது வரைக்கும் கைது செய்யப்படல. சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட அவர் ஓட்டு கேட்டுட்டு இருந்தாரு, அவரும் கைது செய்யப்படல. இந்த ஆதீனத்தோட போட்டோ எடுத்ததா சொல்ற இந்த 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 வழக்குக்கு முக்கியமா போட்டோ எடுத்ததா சொல்லப்படுற இந்த போட்டோகிராஃபர் பிரபாகரன் ஒருத்தர் சொல்றாங்க, அவரு இது வரைக்கும் கைது செய்யப்படல. அப்போ ஆதீனத்துக்கு உதவியாளராக இருந்தவரை கைது செய்யல, ஆதீனத்தோட திமுகவோட ஒன்றிய செயலாளரை கைது செய்யல, இந்த போட்டோ எடுத்த போட்டோகிராஃபரை கைது செய்யல. அப்போ இந்த வழக்குல காவல்துறை எதை தான் செஞ்சிருக்கு அப்படின்னு என்னால குறிப்பிட்டு எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா காவல்துறை ஒரு வழக்கை பதிவு பண்ணும்போது அந்த குற்றம் சாட்டப்பட்ட எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நிலைமை தான் எடுக்கணும். அவங்க பெயில் எதுவும் எடுக்காத கண்டிஷன்ல, அதுல பெயில் எடுக்காத 4 பேரை இது வரைக்கும் காவல்துறை கைது செய்யல.
ஆனா மத்தவங்களை கைது செய்திருக்கு. இதுல குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை இங்கேருந்து பாம்பேல போய் கைது செய்றாங்க. ஒரு காவல்துறையில ஒரு 10 அதிகாரிகளுக்கு இங்கேருந்து பாம்பே போறதுக்கு காவல்துறையில பிளைட் டிக்கெட் எடுத்து மக்களோட வரி பணத்தை அனுப்பி விடுறாங்க. அவரை கைது பண்ணி கொண்டு வராங்க. அதே இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ல 10 கிலோமீட்டர்ல இருக்க சக இந்த குற்றத்துல குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை இது வரைக்கும் காவல்துறை கைது செய்யல. இதை ஒருதலை பட்சமா காவல்துறை செயல்படுறதா நான் நினைக்கிறேன். நிறைய வழக்குகள் அப்படிதான் நடக்குது. சமீபத்துல சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கூட சவுக்கு சங்கர், மீடியா சவுக்கு சங்கர் கைது கேஸ்ல அவங்க தாயார் போட்ட ஆட்கொணர்வு மனுல அவர் ஒரு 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 கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி என்னை வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு வரதுக்கு முன்னாடி 2 அதிகாரம் கொண்ட நபர்கள் என்னை வந்து இந்த வழக்குல நோட்டீஸ் சர்வ் பண்ணுங்க, இந்த வழக்குல உடனே தீர்ப்பு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நீதியரசரே சொல்றாரு. அந்த அளவுக்கு கடுமையா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கோங்கிற எண்ணம் எனக்கு ஏற்படுது. ஒரு நீதியரசரே இது மாதிரி ஒரு மிரட்டுறாங்கன்னு சொல்லும் போது நம்ம சாமானிய குடிமகன், சாதாரண குடிமகன் நம்மளோட நிலைமை என்னங்கிறத நினைக்கும் போது இந்த திமுக அரசாங்கம் திட்டமிட்டு செய்யுதா? இந்த நாட்டுக்கு, இந்த பகுதிக்கு, இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க ஒரு ஒரு தமிழனும் ஒரு ஒரு இந்தியனும் எவ்வளவு கஷ்டப்பட்டான். வ.உ. சிதம்பரம் கப்பலுடைய தமிழ் எவ்வளவு சிரமப்பட்டான். சுப்பிரமணிய சிவா எலும்புருக்கு நோய் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. அவ்வளவு சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்த நாட்டோட சுதந்திரத்தை யாதோ 4 தனிநபர்கள் மக்களோட அதிகாரம் எங்கிட்ட இருக்குங்கிற பேர்ல பயன்படுத்திக்கிட்டு ஒருத்தருக்கு ஒரே வழக்குல ஒருத்தருக்கு ஒரு நீதியும் இன்னொருத்தருக்கு ஒரு அநீதியும் இழைக்கப்படுறத நான் வன்மையா கண்டிக்கிறேன். இதுல நீதிமன்றம், இதுல காவல்துறை மீதி நபர்களை கைது செய்து இந்த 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 வழக்குல நியாயமா நடந்துக்கணும். இது உண்மையிலேயே ஒரு புனையப்பட்ட வழக்கு. ஒரு அவசரத்துக்கு ஏதோ ஒரு சாமியாருக்கு ஏதோ ஒரு விதத்துல அரசாங்கம் உதவி பண்ண நினைச்சு இந்த வழக்கு புதையப்பட்டு தவிர, பட் அது உண்மையிலேயே இது உண்மையான வழக்கு இல்லை. உண்மையான வழக்குனா ஏன் காவல்துறை இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் 90 நாளா காவல்துறை என்ன செய்யுது? இவ்வளவு தூரம் பறந்து பறந்து போய் பம்பாயில போய் கைது பண்ணிட்டு வர காவல்துறை இங்க மீதி இங்க லோக்கல்லயே இருக்க ஒரு 5 அக்யூஸ்ட், 5 குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை, 4 நபர்களை இது வரைக்கும் கைது செய்யவும் இல்லை, அவங்க மேல சார்ஜ் ஷீட் போடவும் இல்லை, கைது செய்தவங்களையும் சார்ஜ் ஷீட் போடல. அப்ப காவல்துறைக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் தேவைப்பட்டிருக்கு, அதை பயன்படுத்துறதுக்கு இந்த வழக்கு பயன்பட்டிருக்கு. இந்த அரசியலமைப்பு சட்டப்படி தான் உங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கே தவிர நார்மலான ஜாமீன் கிடைக்கல உங்களுக்கு. அப்போ அதுக்கு என்ன சொல்றாங்க நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, மீதி குற்றவாளிகளை கைது செய்யல, கைது செய்யலைன்னா ஜெயில இருக்க குற்றவாளிகளை வந்து ஜெயில உடைச்சிட்டு வந்து மீதி குற்றவாளிகளை கைது செய்வாங்க. போலீஸ் தானே கைது செய்யணும். போலீஸ் கைது செய்யாம பிபி என்ன சொல்றாரு, இதுக்கு வந்து மீதி கைது சொல்லி இவங்க வெளியில விட்டா அதனால சட்டம் ஒழுங்கு பாதிச்சிடும், இவங்க கேஸை உடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி கைது செய்யாத நம்மளுக்கு ஆதரவா பேசுறது தவிர நீதித்துறையில பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பேசுறாரு தவிர, பட் இந்த வழக்கோட உண்மைத்தன்மை எதுவுமே இல்லாம பொய்யா புனையப்பட்ட வழக்குல இந்த வழக்கை 90 நாள் ஒரு 4 அப்பாவிகளை இந்த ஜெயிலில் அடைச்சி அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரம், தனிப்பட்ட உரிமைகளை நசுக்கி இருக்குங்கிறத நான் வன்மையா இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோகிராஃபர் எடுத்த வீடியோ வந்து உண்மையா? அது என்ன ஆச்சு? அது உண்மை பொய்யா?
அதுதான் ஏற்கனவே தொழில்நுட்ப பகுப்பாய்வுக்கு அனுப்பியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்ப அதை பத்தி நான் எப்படி கருத்து சொல்ல முடியும்? பகுப்பாய்வுல இருந்து என்ன ரிசல்ட் வந்துங்கிறது அரசாங்கத்துக்கு தான் தெரியும். அரசாங்கத்துக்கு தகவல் வரும் போது நாம தகவல் அறிவு முடிச்சதுல உண்மைத்தன்மை கேட்டோம்னா உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.